Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய karunya draw தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ட்ரா, சரிங்களா? இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அமையறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு உங்களுக்கு காருண்யாவை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் என்ன ஆடினாங்கன்னா, போன வாரத்தில் காருண்யாவில் நமக்கு அடி அடிக்கக்கூடிய நம்பர் வந்து எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு அடிச்சிருந்தாங்க இல்லையா? இதுதான் ஆடினாங்க. இதை பேஸை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது போக நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக வருது, அது என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ட்ரா, சரிங்களா? கண்டிப்பாக ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரியான ஒரு நம்பர் தான் கண்டிப்பாக ஆடுவாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு காருண்யாவில் ரெண்டு நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க இல்லையா? நமக்கு வந்து எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க. அப்படியே எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டாக மாற்றிருந்தாங்க, சரிங்களா? எழுபத்தி எட்டு அதை அப்படியே வந்து எண்பத்தி ஏழாக மாற்றிருந்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன காருண்யாவில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரியான மெத்தேடில், அதாவது ஆறு ஏழு ஒன்பது அப்படிங்கிற இந்த மூணு நம்பர் இருக்குது. இந்த மூணு நம்பரில் கன்ஃபார்ம் ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்து ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ரூபா கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இது நாளையோட வந்து பதிமூணாவது ட்ரா நடந்துட்டுருக்கு. இந்த பதிமூணாவது ட்ராவுக்கு பத்து ட்ராவுக்கு மேலே ஒரு மாதிரியான ஆட்டம் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் நாளைக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோ. எதனால ஜீரோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீரோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஒரு பதிமூணு நாள் ஆச்சு ஜீரோ வரவே இல்லை. இன்றைக்கி தான் வந்து நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பி போர்ட்லேயும் நமக்கு ஜீரோ வந்து இப்போ தான் கிடச்சிருக்கு. இது ரெண்டு மூணு மூணாவது ஜீரோ தான் கிடச்சிருக்கு. ஆனால் இதே மாதிரி சி போர்ட்லேயும் ஜீரோ கிடையாது, அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் ஜீரோ கிடையாது. கிட்டத்தட்ட அந்த ஹோல் ட்ரா பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி ஏ போர்டில் ஜீரோ கிடையாது, அதே மாதிரி சி போர்ட்லேயும் ஜீரோ கிடையாது, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதிமூணு ரூபாய்க்கு பக்கமாயிருச்சு. நாளைக்கு கண்டிப்பாக ஜீரோ எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக ஏ போர்டில் வரணும். அல்லது ஏ போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல ஜீரோ வச்சிங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு வரலாம். அப்படி தான் என்னோட கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பர் வருது. கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். ஐநூற்றி ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்பு. அந்த கணக்குலேயே நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஜீரோ ஜீரோ வந்துச்சுன்னா டபுள் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அந்த கணக்கு தான் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம இது இது பார்க்குறோம், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது ஒன்று அப்படின்னு வந்திருக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இங்கே வச்சாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்று வந்துடும். இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்று ஏற்கனவே நமக்கு இங்கே அப்படி தான் ஆடிருந்தாங்க. தொள்ளாயிரத்தி ஒன்றுன்னு தொள்ளாயிரத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் அடிக்கிறாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர்லாம் கிடச்சிது இல்லையா? இப்போ பாருங்கள், தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. அது தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு ஒரு நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம தொள்ளாயிரத்தி ஒன்று வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து ஒன்று ஜீரோ அல்லது ஒன்பது, இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்கள் கணக்கில் அதாவது ஜீரோ வருது வருதுன்னு எடுத்துங்க. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மோஸ்ட் ஆஃப் the time வர வேண்டிய நம்பர் தான். நாலுக்கு ஜீரோங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நாலு நம்பர் வந்து அதிகமாக ஜீரோ வந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பருக்கு ஜீரோ வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாலுக்கு ஜீரோங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்களா. சரிங்களா? நாலுக்கு ஜீரோ இங்கே ஜீரோ வைக்கிறாங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எழுநூற்றி நாற்பது அப்படின்னு வந்துடும் இல்லையா? அந்த கணக்கை நம்ம கொடுக்குறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பது அப்படின்னு வந்துடும். எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று இங்கே இருக்கு இல்லையா? எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, அதே மாதிரி இங்கேயும் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது கட்டாயமாக நமக்கு அந்த மாதிரி வந்து எழுநூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இல்லை நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர், ஏன்னா ஏற்கனவே நான் எழுநூற்றி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன இருக்குது பார்க்கலாம். நாளைக்கு ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோவாக இருக்கணும் அல்லது ஒன்பதாக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்களை திரும்ப வந்து எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுது. ஏன்னா ஏழாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஐநூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? ஐநூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் நம்பர் வந்து இந்த இந்த ஏ பி போர்டில் வரவே கிடையாது. இந்த மாதம் பூராமே பி போர்டில் நமக்கு எல்லா நம்பரும் வந்துருக்கு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்துருக்கிற நம்பர் என்ன? அஞ்சு ஜீரோ அஞ்சு மூணு அஞ்சு மூணு அஞ்சு மூணு நாலு அஞ்சு மூணு. இதை தவிர வேறு எந்த நம்பரும் வரல. இப்போ எக்ஸ்ட்ரா வந்த நம்பர் ரெண்டு நம்பர் என்னென்னா எட்டாம் நம்பர் ஒருக்க வந்திருக்கு, நாலாம் நம்பர் ஒருக்க வந்திருக்கு, அவ்வளோதான். வேறு ஏதாவது நம்பர் வந்திருக்கான்னு பாருங்கள், வரவே கிடையாது. எல்லாமே ஒன்றாம் நம்பர் வரல, ரெண்டாம் நம்பர் வரல, அதில் ஏழாம் நம்பர் வரல, ஆறாம் நம்பர் வரல, எதுவுமே வரல. வந்த நம்பர் எல்லாமே பி போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஜீரோ, மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஜீரோ, அப்புறம் ஒரு நாலாம் நம்பர், ஒரு எட்டாம் நம்பர். இதை தவிர வேறு எதுவுமே அதில் வரல. சரிங்களா? பி போர்டில். இப்போ நாளைக்காச்சும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா கொஞ்சம் மாறியாவது வைங்கப்பா. எப்போ பார்த்தாலும் ஒரே நம்பர் திரும்ப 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 ஜி அந்த பதினஞ்சு ட்ரா வரைக்கும் ஒரே மாதிரி நம்பரை வச்சுட்டு வருவீங்க, மாற்றி வைக்க மாட்டீங்களாங்கிற மாதிரிலாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். ஒன்று ஏழாம் நம்பர் இல்லது இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். ரெண்டு நம்பருமே நாளைக்கு எதிர்பார்க்குறோம். ஏதாவது ஒன்று மாற்றியாவது வைங்கய்யா, ஒன்று ஆறாம் நம்பர் வைங்க, இல்லை ஏழாம் நம்பர் வைங்க. மா வைக்கவே மாட்டேங்கிறீங்க எந்த நம்பருமே. நீங்கள் வேணால் பாருங்கள், ஜீரோ அஞ்சு, அதுக்கப்புறம் ஜீரோ மூணு எட்டு, அதுக்கப்புறம் அஞ்சு மூணு அஞ்சு, நாலு அஞ்சு ஜீரோ, அவ்வளோதான். ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன வருது? அஞ்சாம் நம்பர் ஜீரோ நாலு இதுதான் வருது. அதில் எட்டாம் நம்பர் அதிகமாக வரல, நாலாம் நம்பர் அதிகமாக வரல, ரெண்டே டைம் தான் வந்திருக்கு. மற்ற எல்லா டைமும் வந்து ஜீரோ அஞ்சு மூணு தான் அதிகமாக வந்திருக்கு. அதுலேயும் ஜீரோவும் அஞ்சு தான் அதிகமாக வந்திருக்கு, வேறு எந்த நம்பரும் வரல. அதனால தான் சொல்கிறோம் நாளைக்காச்சும் கொஞ்சம் மாற்றி வைங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். காதில் எதுவும் இருந்துச்சுன்னா மாற்றி வைங்க.
அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் நாளைக்கு ஜீரோவுக்கு ஏழு ஜீரோவுக்கு ஆறு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே ஜீரோவுக்கு ஆறு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே ஜீரோவுக்கு ஏழுங்கிற நம்பர் எதிர்பார்க்கிறேன் நான். ஏன்னா ஜீரோவுக்கு ரெண்டுன்னு எடுத்தாங்க, அதே கணக்கில் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா திரும்ப ஜீரோவுக்கு இல்லைங்க பழைய மாதிரி ஜீரோவுக்கு மூணே கொடுக்குறாங்க, இல்லை ஜீரோவுக்கு அஞ்சே கொடுக்குறாங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழு ஆறுங்கிற ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கன்ஃபார்மாக பி போர்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா இதுக்கு தகுந்த வேறு நம்பர் அங்கே வைக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வைக்கல, ஒன்றாம் நம்பர் வைக்கல, ஆறாம் நம்பர் வைக்கல, ஏழாம் நம்பர் வைக்கல, சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வச்சுருக்காங்க, நாலாம் நம்பர் வச்சுருக்காங்க, எட்டாம் நம்பர் வச்சுருக்காங்க, மூணாம் நம்பர் வச்சு ஜீரோ வச்சு. இதை தவிர வேறு எந்த நம்பருமே இல்லை. பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு பதிமூணு ரூபாவுக்கு அதே தான் வந்திருக்கு, சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா நாளைக்கு நாலாம் நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக தெரியுது. நாளைக்கு ஏதாவது போர்டு கட்டுறவங்க சி போர்டில் நாலாம் நம்பர் போர்டு கட்டலாம், போர்டு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரவே கிடையாது. இந்த ஹோல் ட்ரா பூராமே நமக்கு நாலாம் நம்பர் எங்கே இருக்குது? கிடையவே கிடையாது. உங்களுக்கு சி போர்டில் நாலு நம்பர் வரவே இல்லை. இப்போ தான் வந்து நாலு நம்பரே வந்து ஏ போர்டில் முதல்ல ஒரு டைம், ரெண்டாவது டைமு, ஏற்கனவே பி போர்டில் ஒரு டைம் வந்துருச்சு, அடுத்த டைம் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் கொஞ்சம் வரணும். சி போர்டில் சுத்தமாக வரவே இல்லை. இந்த மாதம் பூராமே நாலாம் நம்பர் வரவே இல்லை. பதிமூன்றாயிரச்சு பதிமூன்றாயிரம் நமக்கு வரவே இல்லை. அதை எதிர்பார்க்குறாங்க. அதே நாளைக்கு வராத நம்பர் என்னவோ ஒன்பதாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, ஒன் நாலாம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் வந்து வராத நம்பராக இருக்குது. ஒரு நம்பர் சி போர்டில் வராமல் நிற்கிது, இன்னொரு நம்பர் ஏ போர்டில் வராமல் நிற்கிது, அவ்வளோதான், சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வரவே கிடையாது. அதே மாதிரி தான் சி போர்டில் ஜீரோவும் வரல, அதே மாதிரி நாலாம் நம்பர் சுத்தமாக வரல. நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா நாலாம் நம்பர் தான் நாளைக்கு சி போர்டில் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நாலாம் நம்பர் கட்டாயமாக வரணும். வந்து நாலுக்கு எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் எனக்கு என்னமோ ஸ்ட்ராங்காக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வருது. அதாவது போர்டு கட்டுறவங்க இருந்தால் போர்டு கட்டி பாருங்கள். எனக்கு திரும்ப திரும்ப நாலாம் நம்பர் தான் அதிகமாக சி போர்டிலே கிடச்சிட்ருக்கு. நாலாம் நம்பராக இருக்கணும், இல்லை ஒன்றாம் நம்பராக இருக்கணும்னு காமிக்குது, அவ்வளோதான். ஏன்னா ஒன்று அது எப்படிங்க நீங்கள் ஒன்றாம் நம்பர் மறுபடியும் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒன்று எட்டு ஒன்று வந்துருங்க. ஏற்கனவே வந்து எட்டு ஒன்று ஒன்று வந்துருச்சு. அதே மா ஃபாலோ பண்ணி மறுபடியும் நமக்கு எட்டு ஒன்று ஒன்றுன்னு வந்திருக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லை எட் ஒன்று எட்டு நாலுன்னு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்று எட்டு நாலு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் அந்த இடத்துல எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு என்னமோ மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பதினஞ்சு பதிமூணு ட்ராவுக்கு மேலே கொஞ்சம் ஆட்டம் மாறும். பத்து ட்ராவுக்கு மேலேயும் மாறணும், மாறலை, அப்படியே தான் வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு பன்னெண்டாவது பதிமூணாவது ட்ராவில் தான் ஆட்டம் மாறணும். ரெண்டு ட்ரா மாறாமல் வச்சுருக்கு. ஒரு பத்து ட்ராவுக்கு மேலே மாற்றுவாங்க. வால்டு மாற்றல, அது ஃபிஃப்டி ஃபிஃப்டிலையும் மாற்றுவாங்கன்னு பார்த்தா மாற்றலை, ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் மாற்றல. அதே மாதிரி பதினொன்றாவது ட்ராவை காருண்யாலையும் மாற்றலை, பன்னெண்டாவது ட்ரா நிர்மல்லையும் மாற்றலை, சரிங்களா? அப்போது மறுபடியும் இந்த பதிமூணாவது ட்ராவில் மாற்றணும். கொஞ்சம் மாற்றினா தான் கொஞ்சம் நல்லா போகும். ஏன்னா உங்களுக்கு வச்ச நம்பரே வைக்க வைக்க முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்காது இல்லையா? அதனால தான் சொல்கிறோம். ஏ போர்டு ஒன்பது அல்லது ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அல்லது ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக தெரியுது இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யாருக்காச்சும் மூணாம் நம்பர் இல்லைங்க எனக்கு கொஞ்சம் மூணாம் நம்பர் கொஞ்சம் மெயினில் படுதுங்க வருங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்கேயாச்சும் மூணாம் நம்பர் வந்திருக்கான்னு பாருங்கள். ஏ போர்டில் வரல, சி போர்டில் எங்கேயாச்சும் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மூணாம் நம்பர் வந்துச்சு, அதோட சரி, அதுக்கப்புறம் வரவே இல்லை. இப்போ மூணாம் நம்பரும் நமக்கு ஆட்டத்தில் வர வேண்டிய நம்பர் தான். சரிங்களா? அப்போ அதை எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக வர வேண்டிய நம்பருக்கு மட்டுமே நாளைக்கு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா நம்பர் வைக்காமல் வச்சுருக்கீங்க. இந்த மாதம் கடைசியில் ரொம்ப சிக்கலாக போயிடும். நீங்கள் சீக்கிரமாக ஒவ்வொரு நம்பர் எடுத்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பார்க்கலாம், நல்ல நம்பர் நீங்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்ம நாலு நம்பர், அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஒன்பது நம்பர் ஜீரோ, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் உங்கள் ஃபேவரட் நம்பராக இருக்கா அப்படின்னா பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.